அனைவருக்கும் வணக்கம். இன்றைய at NEET Physics by Arun அப்படிங்கிற நம்ம வீடியோ சேனல்ல நாம பார்க்க போற கேள்வி வந்து காந்தவியல் மற்றும் மின்னோட்டத்தின் காந்த விளைவுகள், அதாவது magnetism and magnetic effects of current அப்படிங்கிற பாடத்துல ஒரு மல்டிபிள் சாய்ஸ் கொஸ்டின் கேள்வி வந்து நம்ம பார்க்க போகிறோம். என்ன கேள்வி சார்? என்ன கேள்வி அப்படின்னு சொன்னா, சீரான மின்னூட்ட அடர்த்தி சிக்மா கொண்ட மின்னூட்டப்பட்ட இணைத்தட்டு மின்தேக்கியின் இரண்டு தகடுகளுக்கு நடுவே, இந்த இல்லையா படத்துல இது ஒரு தகடு, இது ஒரு தகடு, ஒவ்வொரு தகடினுடைய நீளமும் வந்து ஸ்மால் எல் அப்படின்னு கொடுத்திருக்கிறாங்க. சரியா? சரி, இந்த இரண்டு தகடுகளுக்கு இடையே நடுவே எலக்ட்ரான் ஒன்று நேர்கோட்டு பாதையில் செல்கிறது. இந்த இல்லையா, அதனுடைய திசை வேகம் வந்து வி என்று வைத்துக் கொள்ளுங்கள். ஓகேயா? சரி, இப்போ ஒரு சீரான காந்த புலத்திற்கு, சீரான காந்த புலத்திற்கு நடுவே இந்த அமைப்பு உள்ள போது, அது B அப்படிங்கிற காந்த புலத்துல இந்த அமைப்பை வந்து நம்ம வச்சிருக்கிறோம். எலக்ட்ரான் தகடுகளை கடக்க எடுத்துக்கொள்ளும் நேரம் எவ்வளவு? இப்ப சீரான காந்த புலத்துல வைக்கும் பொழுது இந்த எலக்ட்ரான் வந்து எங்கேயும் விலகாமல் நேரம் அப்படியே போயிடும். சரியா? சரி, இப்ப அதுக்கான நேரம் எவ்வளவுன்னு சொல்லும் போது நான்கு தெரிவுகள், நான்கு ஆப்ஷன்ஸ் கொடுத்திருக்காங்க. Number 1 epsilon naught ELB divided by sigma. ரெண்டாவது வந்து epsilon naught LB divided by L sigma, epsilon naught LB divided by E sigma, நாலாவது வந்து epsilon naught LB divided by sigma. இப்படிங்கிற மாதிரி நான்கு தெரிவுகள் வந்து கொடுத்திருக்காங்க. இதுல எந்த தெரிவுக்கு சரியான தெரிவு அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இது வந்து ஒரு parallel plate capacitor, அதாவது இணைத்தட்டு மின்தேக்கி, அதுவும் மின்னூட்டப்பட்டது, சார்ஜ்டு கெப்பாசிட்டர். அதுக்கு அந்த மின்னூட்ட அடர்த்தி வந்து சிக்மான்னு சொல்லியிருக்காங்க. இதுக்குள்ள எலக்ட்ரான் போகுது. ஓகேயா? இப்ப எலக்ட்ரான் வந்து நேர்கோட்டு பாதையில், அதாவது விலக்கமின்றி செல்கிறது. அதற்கு ஒரு நிபந்தனை என்னன்னு சொன்னா, காந்தப்புலம் மற்றும் மின்புலம் தரும் விசைகள் சமம் ஆகும். ஓகேயா? காந்தப்புலம் தரக்கூடிய விசை வந்து QVB, மின்புலம் தரும் விசை வந்து QE. இதுல E என்பது மின்புலம், B என்பது காந்தப்புலம், Q என்பது எலக்ட்ரானுடைய மின்னூட்டம். EO Q எது வேணாலும் போட்டுக்கலாம். சரியா? V என்பது திசை வேகம். இந்த Q இந்த பக்கம் இருக்கு, அந்த பக்கம் இருக்கு, எடுத்துடலாம். So E is equal to VB. V எந்த பக்கம் வச்சிருங்க, V அந்த பக்கம் வந்தா E divided by V, இதுதான் வெலாசிட்டி, திசை வேகம். பொதுவாக ஒரு இணைத்தட்டு மின்தேக்கின்னு சொன்னா அது தரக்கூடிய மின்புலம் வந்து சிக்மா பை, மின்புல செறிவுன்னு சொல்லுவோம், சிக்மா பை எப்சிலான் not. படிச்சிருக்கிறோம் அந்த ஃபார்முலா தான் ஏற்கனவே. இப்ப டைம் டேக்கன், அதாவது அந்த எலக்ட்ரான் வந்து அந்த தட்டை கடப்பதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம் எவ்வளவு sir? T is equal to தொலைவு பை திசை வேகம், அதாவது தூரம் பை திசை வேகம். நமக்கு தெரியும் திசை வேகம் அப்படின்னு சொன்னாலே தூரம் பை காலம் இல்லையா? அப்ப அது காலம்னு சொன்னா இந்த பக்கம் திசை வேகத்தை கொண்டு வரணும். ஸோ L divided by V. அதில் வியினுடைய மதிப்பு இந்த இருக்கு, அதை நம்ம போட்டுடலாம். T is equal to L divided by L divided by விக்கு பதிலாக E by V. இந்த V கீழே இருக்குது, அதனால அதை மேலே கொண்டு போயிடலாம். LV divided by V. இப்போ LV divided by இந்த இக்கு பதிலாக இதை பிரதியிட்டுலாம், sigma by epsilon naught, sigma by epsilon naught. இந்த எப்சிலான் நாட்டை நீ மேலே கொண்டு போயிட்டேன்னா T is equal to epsilon naught LV divided by sigma. இதுதான் அந்த எலக்ட்ரான் ஆனது எல்லுங்கிற தொலைவு கடப்பதற்கு, அதாவது அந்த இணைத்தட்டினுடைய தட்டை கடந்து செல்வதற்கு எடுத்துக்கொள்ளக்கூடிய நேரம். So T is equal to epsilon naught LV divided by sigma. So நம்ம கொடுத்ததுல நான்காவது தெரிவு, நான்காவது ஆப்ஷன் சரியான விடை. நம்ம இதே பாடத்துல, அதாவது magnetism and magnetic effects of current, காந்தவியல் மற்றும் மின்சாரத்தின் காந்தவியல் விளைவுகள் அப்படிங்கிற பாடத்துல வேற ஒரு கேள்வி வந்து நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். அதுவரைக்கும் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.